குரல் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு குறள் இரண்டு கற்றதனால் லாய பயனென் கொள் வாளறிவன் நற்றால் எனின் குறள் மூன்று மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இளானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறி வாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்கூவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மணக்கவளை மாற்றல் அரிது அறவாளி அந்தனன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது கோளில் பொறியில் குணமிழவே என் குணத்தான் தாளை தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்